வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். தமிழ்நாட்டில் இன்றைக்கி சூப்பர் கிளைமேட்டு. இன்றைக்கி வந்து நம்ம ஒரு கேப்சிகம் கோபி மசாலா பண்ண போகிறோம். இது வந்து ஒரு நார்த் இந்தியன் டிஷ்ஷு. சிம்பிளாக டேஸ்டியாக எப்படி பண்ணுறது அப்படின்றது நான் உங்களுக்கு காட்டுறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரொம்ப சிம்பிள் ரெசிபி, ஆனால் டேஸ்டியாக இருக்கும். அங்கே ரோட் சைடு கடைங்களுக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி சப்ஜி தான் கொடுப்பாங்க. இது அப்புறம் வந்து அலு சப்ஜி, ஓகேங்களா? சப்ஜின்னா நம்ம பாஷையில் வந்து கூட்டு, அந்த மாதிரி, ஓகேங்களா? இப்போ ஒரு 5 மினிட்ஸ் கழித்து நம்ம இதை ஆஃப் பண்ணி தனியாக தட்டு மூடி எடுத்து வச்சுக்கிறோம். மசாலாவுக்கு நம்ம வேறு என்னென்ன பண்ணுறோன்றதை பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து நான் பெரிய பெரிய சைஸ்லேயே தான் இது பண்ணியிருக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து பிளான்ச் பண்ணிக்கிறேன் நான் இதை மஞ்சளும் உப்பும் போட்டு. ஏன்னா அது உள்ளே வேறு ஏதாச்சும் கிருமிகள் இருந்தாலும் அது இறந்துடும், புழு இருந்தாலும் இறந்துடும். இது நம்ம பிளான்ச் பண்ணி எடுத்துக்கிறோம். ஓகே, இப்போ ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு தட்டு மூடி வச்சுக்கிறோம். ஃபஸ்ட்டு இந்த மசாலா செய்யறதுக்கு நம்ம அடுப்பில் ஒரு கடாய் வைக்கிறோம். கடாய் ஆன் பண்ணிட்டோம். ஆன் பண்ணிவிட்டு
இருக்கட்டும்.
கடலை எண்ணெய் எடுத்துக்கோங்க. சும்மா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போடுங்க. 1 2.
இருக்கட்டும்.
இது ரொம்ப சிம்பிள் ரெசிபி, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இன்றைக்கி நான் வந்து சின்ன வெங்காயம் எடுத்துருக்கிறேன், சரிங்களா? இந்த பதார்த்தத்துக்கு நான் யதார்த்தமாக ஒரு 15 சின்ன வெங்காயம் எடுத்துருக்கிறேன். அதுக்கு காரணம் என்னென்னா, இதனுடைய all credit goes to my wife. ஏன்னா அவங்க தான் வந்து சின்ன வெங்காயம் வாங்க நாங்கள் உரிச்சு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு பால் மாறாமல் உரித்து கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ உரித்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். என்ன வேணால் பண்ணலாம் நீங்கள் இதில். என்ன வெஜ்ஜு கிரேவி பண்ணாலும் சரி, சாம்பார் பண்ணாலும் சரி, காரக்குழம்பு பண்ணாலும் சரி. நான் இதில் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு புளி தொக்கு செஞ்சு காட்டுறேன். அப்புறம் என்ஜாய் that also, சரிங்களா? இப்போ இதை எடுத்துருக்கேன். அதே மாதிரி சாப்புடு ஆனியன், ஒரு ஆனியன் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி ஒரு தக்காளி எடுத்துக்கோங்க.
இது வந்து நாட்டு தக்காளி, வீட்டு வாசல்ல கிடைச்சிது. பெருசு பெருசா இருக்கு.
அதெல்லாம் விடுங்கப்பா, ஏதாவது தக்காளி எடுத்துக்கோங்க. நாங்கள் யாருக்கும் ப்ரொமோட் எல்லாம் பண்ணல. சரி, இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து கடுகு போடுறேன். இந்த டிஷ்ஷுக்கு வந்து மெயினாக பார்த்தீங்கன்னா ஜீரகம்.
இந்த கடுகு பாதி பொரியும் பொழுது ஓகே, ஒரு பக்கம் ஜீரகம் போட்டுக்கோங்க.
அப்போ ரவுண்ட் ரவுண்டாக போடுட்டா?
அப்படியே ஒரு பக்கம் வந்து
இங்கே இங்கே போடு, இங்கே போடு.
ஆனியன், இந்த சாப்டு ஆனியன் போட்டுக்கோங்க. இவங்க அத்தனை பேரையும் ஒரு மிக்ஸ் பண்ணுங்க. நல்லா ஒரு மிக்சிங் கொடுங்க. இப்போ இந்த வெங்காயம் கொஞ்சம் வதங்கிறதுக்கு கொஞ்சம் சால்ட்டு, கொஞ்சம்
Pink salt.
கொஞ்சம். ஓகே ரைட், இதை போட்டுட்டு அதுக்கப்புறமா இது வந்து ஒரு 30% 40% வந்து இந்த கண்ணாடி பதத்துக்கு வரட்டும். ஓகே, மீன் டைம் நான் வந்து கேப்சிகம் வந்து கொஞ்சம் க்யூபாக கட் பண்ணிக்கிறேன்.
Joke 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 சிரிச்சுட்டாங்க.
இப்போ வந்து இந்த குட்டி வெங்காயம் இதை போடுவோம். என்னிலிருந்து இதற்கு குட்டி வெங்காயம் என்று செல்லமாக அழைக்கப்படுகிறது. இந்த ஒரு டிஷ்ஷுக்குங்க ஓகே, வெங்காயம், தக்காளி இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. நீங்கள் எவ்வளோ போட்டிங்கனாலும் கொண்டு போய் வெளியில் வச்சிங்கன்னா காலி ஆகிடும். கமர்ஷியலாக நீங்கள் வந்து செய்யும் பொழுது இந்த வெங்காயம் தக்காளி வந்து நிறையா போடுங்க. உங்கள் கஸ்டமர்ஸ் எங்கேயும் போக மாட்டாங்க. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா பாருங்கள், இவ்வளோ தான் நம்மளது இன்க்ரீடியன்ட்டு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த சாப்டு டொமேட்டோ, ஒரே ஒரு டொமேட்டோ தான் நான் போடுறேன். இது டொமேட்டோ சீசன் இல்லைன்னா டொமேட்டோ பியூரி கிடைக்கும் மார்க்கெட்டில், சூப்பர் மார்க்கெட்டில். ஓகே, இப்போது இந்த இடத்துல நம்ம இதுக்கான மசாலா போட்டுருவோமா? ரொம்ப சிம்பிள் மசாலா பாருங்கள்.
பாருங்கன்னு சொல்லி எங்கேயோ போய் நிற்கீங்க.
ஒரு அரை டீஸ்பூனுக்கு மஞ்சத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூனுக்கு காஷ்மீரி மிளகாத்தூள், கலருக்கு நல்லாயிருக்கும்.
டர்மரிக்.
நான் அப்பயே சொன்னேன் பாருங்கள் உங்களுக்கு, இந்த இதுக்கு வந்து ஜீரகம் ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஸோ ஒரு டீஸ்பூனுக்கு வந்து ஜீரகத்தூள். ஓகே, எல்லாத்தையும் ஒரு மிக்ஸ் கொடுத்துருவோம். நல்லா எல்லாத்தையும் ஒரு மிக்ஸ் பண்ணுங்க. இப்போ இதுக்கு வந்து தண்ணி நம்ம ஊற்றணும். இந்த தண்ணி வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு முன்னாடி வந்து இந்த கேப்சிகம் கட் பண்ணியிருக்கேன்ல, இதை போடுவோம்.
இதுக்கான தண்ணி வந்து நம்ம இந்த காலிஃப்ளவர் வந்து நம்ம பிளான்ச் பண்ண பாருங்க, அந்த தண்ணியை எடுத்துக்கலாம். ஓகேங்களா? இது நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணிட்டு, நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு சால்ட்டு பார்த்துருவோம். சால்ட் நம்ம இப்போ ஒரு தடவை பார்ப்போம், அப்புறம் தண்ணி ஊற்றிட்டு ஒரு தடவை பார்ப்போம். சால்ட் நம்ம தண்ணி ஊற்றிட்டு பார்த்துக்கலாம். இப்போ போகிறோம். இதில் நான் 2 டம்ளர் ஊற்றியிருந்தேன். இதில் அந்த 2 டம்ளர் வந்ததுன்னா அப்படியே ஊற்றிடுவோம். இதில் மஞ்சள் உப்பு எல்லாம் இருக்குது. அதனால் நான் உப்பு போடல. இப்போ இதில் செக் பண்ணிவிட்டு அப்புறம் பார்த்துக்கலாம். உப்பு கொஞ்சம் இருக்குது, இன்னும் கொஞ்சம் போடுவோம். இவ்வளோ நேரம் ஃப்ளேம் வந்து லோவில் இருந்து இது இப்போ ஹையில் வச்சுக்கலாம். ஹையில் வச்சு நல்லா ஒரு கொதி வரட்டும். அதுக்கப்புறம் தட்டை மூடி ஒரு 3 to 4 minutes விடுவோம். அந்த மசாலா வாசனை போகணும், அந்த மிளகாத்தூள் வாசனை போகணும். போனதுக்கப்புறமா பா செம்ம வாசனைங்க, சூப்பராக இருக்குது. எஸ்,
இருக்கட்டும்.
பாருங்கள், நம்ம ஒரு 3 to 4 minutes இந்த சிம்மில் வச்சு தட்டு மூடி வச்சுருந்தோம். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணுறோம்.
ஹையில் 1 மினிட் வைப்பீங்களா?
ஹையில் 1 மினிட் வைக்கணும் எப்பவுமே. இது என்னுடைய வீடியோ ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும். இப்போ நம்ம இந்த தண்ணியில் வேக வச்ச, சுடு தண்ணியில் வேக வச்ச இந்த காலிஃப்ளவரை இப்போ நம்ம போடுவோம். ஆல்ரெடி கேப்சிகம் இருக்குது. இப்போ இதை போடுவோம். போட்டுட்டு நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துருங்க. இப்போ வந்து நீங்கள் உப்பு காரம் செக் பண்ணிக்கோங்க. இப்போ இது தண்ணியாக இருக்கேன்னு தானே பார்க்குறீங்க. இதுக்கு நான் ஒரு சிம்பிளாக ஒரு மெத்தட் சொல்கிறேன், அதை கற்றுக்கோங்க. இதை வந்து மிஸ் பண்ணாதீங்க. இதை மிஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இது தண்ணியாகவே இருக்கும். சார் எனக்கு மட்டும் இந்த மாதிரி வரலையே சார் அப்படின்னு கேட்காதீங்க. ஃபஸ்ட்டு இதை வந்து செக் பண்ணிவிடுவோம். பர்ஃபெக்டாக இருக்குது, எதுவுமே ஆட் பண்ணோன்னா. இப்போது இதுக்கு நான் ஒரு திக்கனிங் ஏஜென்ட்டு பண்ண போகிறேன். பாருங்கள் பாருங்கள், என்கிட்ட வந்து ஒரு பூண்டு பொடி இருக்குது. உங்ககிட்டயே இருந்ததுன்னா ஏதாவது ஒரு பருப்பு பொடி, ஓகே, நம்ம ரெடிமேடாக வாங்கியிருப்போம். அந்த பருப்பு பொடி வாங்கி எடுத்துகிட்டு வந்து சும்மா ஒரு அரை ஸ்பூன், அரை டேபிள் ஸ்பூன். இது வந்து இந்த ஸ்கூப் வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன் வரும். ஏன்னா இது வந்து டேபிள் ஸ்பூன் கிடையாது, ஓகேங்களா? அப்படி மிக்ஸ் பண்ணிவிட்டு இவனை சும்மா அப்படி ஒரு கலரு கலரி விட்டுடுங்க. ஓகே, இப்போது இந்த எசன்ஸ் எல்லாம் இந்த காலிஃப்ளவரில் ஏறணும். அதுக்கு ஒரு 3 to 4 minutes ஆகும். ஓகே, வெயிட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணியாக இருந்ததுன்னா இன்னொரு 1/4 டீஸ்பூன் போடுங்க. அதிகமாக போடாதீங்க. ஏன்னா இதில் வந்து அவங்க உளுத்தம்பருப்பு போட்டிருப்பாங்க சம்டைம்ஸ், அது ரொம்ப குழ குழன்னு ஆகிடும். அப்படி ஆகக்கூடாது. உங்களுக்கு இதுக்கு பதிலாக அரிசி மாவு போட்டுக்கோங்க, அதுவும் நல்லது. இல்லை கடலை மாவு போடுங்க, அதுவும் பெஸ்ட்டு. ஓகே, இதெல்லாம் திக்கனிங் ஏஜென்ட். இப்போ நம்ம க்ளோஸ் பண்ணிவிட்டு சிம்மில் தான் இருக்குது. ஒரு 30 செகண்ட்ஸ் நான் ஹையில் வைக்கிறேன். வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு 3 மினிட்ஸ் வந்து சிம்மில் வைக்கிறேன். அப்புறம் உங்களுக்கு சூப்பரான ஒரு capsicum cauliflower gravy North Indian style sabzi ready. நம்ம கடாயோட தட்டு ஓப்பன் பண்ணுறோம். மூடி பாருங்கள், இந்த அளவுக்கு உங்களுக்கு திக்னஸ் கிடச்சிருக்கும். இது போதும். ஏன்னா ரொம்ப திக்காக கொடுத்தாலும் அவங்க வந்து இந்த சப்ஜி வந்து பூரிக்கு அந்த மாதிரி கொடுப்பாங்க. பூரி, ஃபுல்கா, சப்பாத்தி அந்த மாதிரி இருக்குது. அதுக்கு வந்து நிறையா ஓடும். அதனால் கம்மியாக தான் போடணும். இதுக்கு மேலே வந்து அப்படியே வந்து இந்த கறிவேப்பிலையை நல்லா அப்படியே ஸ்க்யூஸ் பண்ணி லாஸ்ட்டில் போடுங்க. நல்ல ஒரு ஃப்ளேவர் வரும். அப்படியே இவன் மேலே வந்து நல்லா கொஞ்சம் கொத்தமல்லி போடுங்க, கட் பண்ணி போட்டு நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணியாச்சு. பாருங்கள், இவ்வளோ திக்னஸ் தான் போடுங்க. அப்போயே நான் சொன்ன பாருங்கள், இது வந்து அந்த பருப்பு பொடியெலாம் உளுத்தம் பருப்பு போடுறதுனால உங்களுக்கு ரொம்ப குழ குழப்புன்னு ஆகிடும். அப்படி ஆகாமல் ரொம்ப ஒரு சின்ன மைல்டாக ஒரு இது கிடைக்கணும். இந்த சப்ஜி எடுக்கும்போது கொஞ்சம் கிரேவி கிடைக்கணும். நான் வந்து இதை வந்து தோசைக்கு சாப்பிட போகிறேன். ஓகேங்களா? அவ்வளோதாங்க. இப்போது தட்டை மூடிடுவோம். பார்த்துக்கோங்க, நார்த் இந்தியன் ஸ்டைலில் ஒரு சூப்பரான super capsicum cauliflower sabzi ready. Thank you, thank you for வாட்சிங் this video. மறுபடியும் வேறு ஒரு புது ரெசிபியில் உங்களை சீக்கிரம் வந்து சந்திக்கிறேன். Until then, bye bye from Rahu and Varahinayagi.